ஹர ஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். வணக்கம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக மக்களை சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறேன். கனவு பலன்கள். நாம் பொழுதனைக்கும் இயந்திர வாழ்க்கையில் சுற்றிக்கிட்டே இருந்துட்டு வந்து அயர்ந்து தூங்கும் பொழுது இறைவன் தலையில் எழுதி வச்சிருப்பேன், இங்கே இந்த இடத்துல இப்போ நீ அயர்ந்து தூங்கணும். அப்போ தூங்கும்போது நம்மளையும் மீறி கனவுகள் பல தோன்றும். சரியா? அந்த கனவுகள் பல தோன்றதில் ஒரு பத்து அத்தியாயமாக நாம் பிரித்து வச்சுருக்கோம். அத்தியாயங்கள் பத்து மொத்தம் பிரித்து வச்சுருக்கோம். அதில் மொதல் அத்தியாயம் ஏற்கனவே காணொளி வந்துடுச்சு. இது இரண்டாவது அத்தியாயம். இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் பலவிதமான பொருட்கள் உங்கள் கனவுல வந்தால் என்ன அதனுடைய பலன் அப்படின்னு பார்ப்போம். சரியா? முதலாவது, அரிசி மூட்டையை கனவில் கண்டால் செய்யும் தொழில் அபிவிருத்தி அடையும் மற்றும் லாபம் அதிகரிக்கும். சரியா? அம்பு எய்வது போல் கனவு கண்டால் சந்தோஷமான செய்திகள் வரப்போகிறது என்று பொருள். அணிகலன்கள் வாங்குவது போல் கனவு வந்தால் இன்பம் உண்டாகும். அதாவது நகையெல்லாம் வாங்குற மாதிரி கனவு கண்டால் கனவு வந்தால் இன்பம் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். இரும்பை கனவில் காண்பது நஷ்டத்தை குறிக்கும். இரும்பை உடைப்பது போல கனவு கண்டால் பல நாட்களாக இருந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். ஆனால் வெற்றி உங்கள் பக்கமே ஏற்படும். சிந்திக்கும் ஆற்றலும் நிதான போக்கும் உண்டாகும். மேலும் உடன் இருப்பவர்களால் மன நிம்மதி குறையும் அப்படின்னு இந்த கனவோட அர்த்தம். சரியா? இறைச்சியை நீங்கள் கொண்டு செல்வது போல கனவு கண்டால் விரைவில் நீங்கள் பெரும் புகழை அடைய போகிறீர்கள். அந்த புகழ் உங்களுக்கு ஓரளவு செல்வத்தையும் தேடி கொடுக்கும் என்று பொருள். உடைந்த கண்ணாடியை கனவில் கண்டால் உங்கள் சுற்றி உள்ளவர்களிடம் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்கிறீர்கள் என்று பொருள். அதனை சற்று தளர்த்தி கொள்வது அவசியம். மேலும் பொறுமையுடன் நடந்து கொள்வது மிகவும் மிகவும் நல்லது. உடுக்கையை கனவில் கண்டால் தனக்கு ஏற்படும் ஆபத்திற்கு நெருங்கிய நண்பர்கள் உதவுவார்கள் என்பதை குறிக்கிறது. உப்பை கனவில் கண்டால் தனலாபம் உண்டாகும். உரம் இடுவதாக கனவு கண்டால் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவார்கள் என்பதை குறிக்கிறது. இறைச்சி விற்பதை கனவில் கண்டால் எதிர்பாராத தனவரவு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. எண்ணெய் தேய்த்து கொள்வது போல கனவு கண்டால் உடல் வலிமை குறையும் என்பதை குறிக்கிறது.
ஏணியில் மேல், அதாவது ஏணி ஏணி படிக்கட்டு மேலே ஏறுவது போல கனவு கண்டால் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. ஏணியில் இருந்து கீழே இறங்குவது போல கனவு கண்டால் தொழிலில் தாழ்வு நிலை ஏற்படும் என்பதை குறிக்கிறது. ஒரு மேஜையை கனவிலே பார்த்தால் உங்களுக்கு சாதகமான சாதகமான வழக்குகள் முடிவுக்கு வரும் அல்லது பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு போன்றவை ஏற்படும் என்று பொருள். புரியலையா? ஒரு மேஜையை கனவுல கண்டா, மேஜை ஏதாவது கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான வழக்குகள் முடிவுக்கு வரும் அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை ஏற்படும் அப்படின்னு பொருள். ஒரு கத்தியை கனவில் கண்டால் உங்களுடைய நண்பர்களிடம் நேர்மைக்கு புறம்பாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகப் போகிறது என்று பொருள். எனவே அவ்வாறு நடந்து கொள்ளாதீர்கள், அது உங்களுடைய முன்னேற்றத்தை மிகவும் பாதிக்கும். கனிகளை, பழங்களை கனவில் காண்பது மகிழ்ச்சியான சூழல் நிச்சயம் உண்டாக்கும் என்பதை குறிக்கும். காற்றாடி பலூன் போன்றவை கனவில் வந்தால் வீண் விரயம் ஏற்படும். எனவே புது முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு ஆகச் சிறந்தது. கிரீடம் எந்த உறவில் க அதாவது கிரீடம் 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 எந்த உருவில் கனவில் வந்தாலும் உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை கிடைக்கப் போகிறது என்று பொருள். கிழிந்த துணியை உடுத்தி கொள்வது போல், கிழிந்த துணியை உடுத்தி கொண்டது போல கனவு கண்டால் பணவரவு இருக்கும். ஒரு காரியத்தை தொடங்கினால் அது சீக்கிரம் நடக்காது. இருந்தாலும் விடாமுயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். புது வரவும் அதனால் உற்சாகமும் ஏற்படும். கிழிந்த துணியை தைப்பது போல கனவு கண்டால் புகழ் செல்வம் உண்டாகும். இனிமையான செய்திகள் கிடைக்கும். பணவரவு பற்றாக்குறை இருக்காது. நினைத்ததை சாதிப்பீர்கள். குங்குமத்தை கனவில் கண்டால் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கும் என்பதை குறிக்கும். குடை குடை கனவில் கண்டால் நிரந்தரமான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கை சூழல் அமையப் போகிறது அப்படின்னு பொருள். சங்கை சங்கை கனவில் கண்டால் துன்பங்கள் விலகி செல்வமும் சுகவாழ்வும் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. சந்தனத்தை கனவில் கண்டால் உயர்ந்த அளவில் புகழும் சிறப்பும் பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இனியாவது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுங்கள், வெற்றி நிச்சயம் என்பதை இதன் மூலம் அறிவுறுத்தும். ஜவ்வாது பூசிக்கொள்வது போல கனவு வந்தால் உங்களிடம் ஒரு பெண் நட்பாக பழகுவதை காதல் என்று தவறாய் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த எண்ணத்தை உடனே திருத்தி கொண்டு அவளுடன் நட்பாக மட்டுமே பழகுங்கள். இல்லையென்றால் வீண் மனச்சங்கடங்கள் வந்து செல்லும் என்று பொருள்.
சாவி கீ கீ சாவியை கனவில் கண்டால் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். சிலையை கனவில் பார்த்தால் புகழ் உண்டாகும் என்பதை குறிக்கும். சுவர் கடிகாரம் கனவில் வந்தால் வீட்டில் இன்னும் ஒரு சிசு உருவாகப் போவதன் அறிகுறி. வாலிபர்களுக்கு புதிய பொறுப்பு நாடி வரும் என்றும் பொருள். செருப்பு ஷூ கனவில் வந்தால் குடும்பத்தில் நல்லவை நடக்கும் என்று பொருள். சேலையை கனவில் காண்பது புத்திரர்களின் வருகையை குறிக்கிறது. தங்கம், வெள்ளி, வைரம் ஆபரணங்கள் அல்லது பாத்திரங்களை கனவில் கண்டால் என்றென்றும் மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்று பொருள். தாம்பூலத்தட்டு வாங்குவது போல கனவு வந்தால் எதிர்பாராத சந்தோஷங்கள் நிறைவேறும். ஒருதலை காதல் நிச்சயம் நிறைவேறும் என்றும் அர்த்தம். தின்பண்ட கடையை கனவில் கண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை குறிக்கும். தொடப்பத்தை தொடப்பம் வீட்டில் பெருக்கிறீங்களா தொடப்பம் தொடப்பத்தை கனவில் கண்டால் மன கஷ்டம் நீங்கும் என்பதை குறிக்கிறது. தைலத்தை கனவில் காண்பது சுபசகுனம் அல்ல. தைலம் தைலத்தை கனவில் காண்பது சுப சகுனம் அல்ல. நகை திருட்டு போவது போல கனவு கண்டால் திடீர் தனவரவு உண்டாகும். பாவச் செயலில் ஈடுபடுவீர்கள். எனவே தீய சகவாசம் தீமையில் முடியும் என்பதை அறிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. நகைக்கடையில் நகை வாங்குவது போல கனவு கண்டால் புதிய தொழில் தொடங்குவீர்கள் அல்லது தொழில் விருத்தி உண்டாகும். நற்பலன்கள் தேடி வரும். மனச்சங்கடங்கள் நீங்கி மன நிம்மதியும் சந்தோஷமும் பெறுவீர்கள். நாதஸ்வரம் கனவில் வந்தால் உங்களுக்கு தொலைவில் இருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கப் போகிறது என்று பொருள். நிச்சயதாம்பூலம் நிச்சயதாம்பூலத்தை கனவில் கண்டால் திருமணத்திற்கு வரன் அமையும் என்று பொருள். நிறை குடத்தை கனவில் கண்டால் செய்யும் காரியங்களில் புகழ் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. நெய் நெய்யை கனவில் கண்டால் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி ஆயுள் விருத்தி உண்டாகும் என்பதை குறிக்கிறது. பஞ்சை பஞ்சு பஞ்சி பஞ்சை கனவில் கண்டால் தனலாபம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. பவளத்தை கனவில் கண்டால் நோயில்லாமல் வாழ்வதை சுட்டி காட்டுகிறது. பழங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பது போல கனவு கண்டால் உங்கள் சந்தோஷத்தை பங்கு போட யாராவது வருவார்கள். எடுக்கும் முயற்சியில் சிறு பிரச்சனை உண்டாகும். பண விஷயத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்படும். சண்டை சச்சரவுக்கு போகாமல் இருந்தாலும் உங்களிடம் வீண் சண்டை போடாவே சிலர் வருவார்கள். புத்தகத்தை வண்ண படங்களுடன், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் புக்ஸ் கனவுல கண்டா மகிழ்ச்சியான செய்திகள் நிச்சயம் வரும். பொன் கோல்டு தங்கம் கனவில் வந்தால் மங்களம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. முறம் முறம் அரிசி புடைக்கிறீங்களா முறம் முறம் கனவில் வந்தால் குடும்பத்தில் நல்லவை நடக்கும் என்று பொருள். மோதிரம் கனவில் வந்தால் சுப பலன்கள் நிச்சயம் உண்டாகும். இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒம்பது பொருள்களுடைய தீர்வுகளை இதன் மூலம் சொல்லியிருக்கோம். ஆகையால் அன்பர்கள் நண்பர்கள் நீங்கள் உறங்கும்போது இது வரைக்கும் சொன்ன பொருட்கள் உங்கள் கனவுல வந்தால் கொஞ்சம் நிதானமாகவும் தொலைநோக்கு பார்வையோடும் அமைதியாகவும் செயல்படுங்க. நல்லவை நிச்சயம் நடக்கும். இறைவனை வணங்குங்க, நண்பர்களை மதியுங்க, உறவுகளை நேசியுங்க. சரியா? தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.